அன்பு வாடிக்கை பெருமக்களுக்கு திரு யோக பேசுகிறேன். என்னுடைய தகப்பனார் திரு சோமசுந்தரம் ஆசாரியார் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலமாக புவனேஸ்வரி ஜுவல்லரிங்கிற நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு அஹ், இருபத்தஞ்சி வருஷமாக அந்த என்னை வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ தனிப்பட்ட முறையில் வந்து ஜூன் ஆறாம் தேதி வந்து சோமசுந்தரம் தங்க மாளிகைங்கிற ஒரு ஸ்தாபனத்தை வடக்கு ராஜவீதியில் ஆரம்பிச்சிருக்கோம். அது ஒரு பிரம்மாண்டமாக வந்து பெரிய ஷோரூமாக பண்ணியிருக்கோம். அது கடையில் வந்து இப்போ லிஃப்ட் வசதி கொடுத்துருக்கோம், கார் பார்க்கிங் வசதி கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் வாடிக்கையாளர் வர்றதுக்கு அந்த கடைக்கு ஒரு நல்ல ஒரு உகந்த இடமா தான் இருக்கும் அது. அதனால் ஒரு முறை வந்து பாருங்கள் அந்த கடையில். முடிந்த அளவுக்கு நான் செய்கூலி சேதாரம் எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ நான் அவ்வளோ கொடுக்குறேன். வந்து ஒரு முறை வந்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு இந்த கடை பிடிச்சி போயிடும். ஒரு ராசியாகவும் இருக்கும் இந்த கடை உங்களுக்கு. நம்ம கடையில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் தனி பிரிவு தங்கத்துக்குன்னே தனியாக வச்சுருக்கோம். முதல் மாடியில் வெள்ளி பிரிவுன்னு வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே நல்லா பிடிக்கும் உங்களுக்கு. அஹ் இத்தனை வருஷமா எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, அந்த பழைய கடையில் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி என்னுடைய புது கடைக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு எனக்கு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீ சோமசுந்தரம் தங்க மாளிகை, உண்மை உழைப்பின் உன்னத இடமிது. ஒளி சேர்க்கும் உன் வாழ்க்கை வழியில் தங்கம் புனையும் உன் கனவுகள்.